தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்ததால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரி, ஆட்சியர் அலுவலகம், கிரீன் சர்க்கிள் ஆகிய பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இதனால் சில பகுதிகளில் மழை நீருடன் சேர்ந்து கழிவு நீரும் சாலையில் ஓடியதால் மக்கள் அவதியடைந்தனர். இதேபோல் விருதுநகர் மாவட்டத்திலும் சுமார் 2 மணி நேரம் பலத்த மழை பெய்தது. மழையினால் குளிர்ச்சியான சூழல் நிலவிய போதிலும் சாலைகளில் நீர் தேங்கி இருந்ததால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்தனர். மேலும் திருச்சி மாவட்டம் மணப்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. குறிப்பாக பேருந்து நிலையம், பெரியார் சிலை ரவுண்டானா உள்ளிட்ட பகுதிகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. சேலம் மாவட்டம் ஓமலூர், காடையாம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. சிவகங்கை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்ததால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். காஞ்சி சரங்கால் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையம் அமைந்துள்ள பகுதிகளில் 3 மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. சிவகங்கை ரயில் நிலையத்தில் மேற்கூரைகள் முழுவதுமாக ஒழுகியதால் பயணிகள் அவதிக்குள்ளாகினர். ஒதுங்கக்கூட இடமின்றி ஆங்காங்கே சுவர்களின் ஓரங்களில் அமர்ந்திருந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் சுமார் 3 மணி நேரம் பெய்த கனமழையால் மூதாட்டி ஒருவரின் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்தது. ஆதரவற்ற நிலையில் கூலி வேலை செய்து தனது பேத்தியுடன் வசித்து வரும் மூதாட்டிக்கு இது பேரிடியானது. இருவரும் வீட்டின் உட்புறம் இருந்த நிலையில் சுவர் வெளிப்புறமாக விழுந்ததால் அதிர்ஷ்டவசமாக இருவரும் உயிர் தப்பினர். திருவண்ணாமலை மாவட்டம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பகலில் அதிக வெப்பமும் இரவில் மிதமான மழை பெய்வதும் வழக்கமாகியுள்ளது. இந்த நிலையில் வேங்கிக்கால் மற்றும் கீழ்பெண்ணாத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் 4 மணி நேரம் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. இதன் காரணமாக விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.